இனிய மாலை வணக்கம். Kalanjiyam Website இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த Kalanjiyam வெப்சைட்டுக்கு எக்ஸல் கால் வெப்பாடி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. முக்கியமான சில அப்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு, மற்ற சில ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இந்த கால் வெப்பாடி செட்டிங்கும் இப்பொழுது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது தொடர்பாக இந்த வீடியோவில் நாம் எப்படி இந்த செட்டிங்ஸை மாற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். எக்ஸலை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் அப்படின்ற அந்த ஏரியாவை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண பிறகு ட்ரஸ்ட் சென்டர் செட்டிங், அதன் பிறகு ஆக்டிவ் எக்ஸ் செட்டிங்ஸ், அதில் enable all controls without restriction and without prompting, not recommended, potentially dangerous controls can run, அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு மேக்ரோ செட்டிங், மேக்ரோ செட்டிங்லேயும் எனேபிள் ஆல் மேக்ரோஸ், இது டிஃபால்ட்டாக தான் செலக்ட் ஆகிருக்கு. சப்போஸ் இது மாறி இருந்தால் எனேபிள் ஆல் மேக்ரோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரொடெக்டட் வியூ, இதெல்லாம் செலக்ட் ஆகாமல் அன்செலக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து மெசேஜ் பார், இதில் எனேபிள் ட்ரஸ்ட் சென்டர் லாகிங்னு டிக்கில் இருக்குது, அதை அன்டிக் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பாரு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து எக்ஸ்டர்னல் கண்டென்ட், எக்ஸ்டர்னல் கண்டென்ட்டில் enable all data connection not recommended, அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதே போல் கீழே செக்யூரிட்டி செட்டிங் ஃபார் ஒர்க்புக் லிங்க்ஸில், செக்யூரிட்டி செட்டிங்ஸ் ஃபார் ஒர்க் புக் லிங்க்ஸில் இதுலேயும் enable automatic update for all workbook links not recommended, அதை சூஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து ஸ்ட்ரைட்டாக நம்ம இன்டர்நெட் ஆப்ஷன் போகிறோம். அடுத்து Internet option, இன்டர்நெட் ஆப்ஷனில் செக்யூரிட்டி டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். அதில் ட்ரஸ்ட் சைட்ஸ் இந்த add this website to the zone அந்த பிளாங்காக இருக்கிற அந்த இடத்துல இந்த அட்ரஸ் பாரை அப்படியே டைப் பண்ணுறீங்க. https://dcebsprd.karuvulam.tn.gov.in Add கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்துருங்க. அடுத்து கஸ்டம் லெவல், கஸ்டம் லெவலில் allow status bar updates via script இங்கே இருக்குது பாருங்கள். Allow status bar updates via script இது ஆல்ரெடி எனேபிளில் தான் இருக்குது, இருந்தாலும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இது கொடுத்ததுக்கப்புறமும் ஓகே கொடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் நம்ம call webadi setting over. First செக்யூரிட்டியில் side பண்ணோம், அதுக்கப்புறம் கஸ்டம் லெவல், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த ஸ்கிரிப்டிங், இந்த மூணும் நம்ம பண்ணி முடிச்சுட்டு ஓகே கொடுத்துட்டு இதுக்கப்புறம் <clears throat> கால் வெப்பாடி ஷீட் ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு கால் வெப்பாடி செட்டிங் வந்து <clears throat> பக்காவாக ஒர்க் ஆகும். இப்போ இந்த டைம் ஸ்லாட் வந்து இப்போது கரெக்டாக எங்கள் ரீஜனுக்கானது வந்து இப்போ இல்லாததுனால நான் அந்த ஷீட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட முடியல. அடுத்த வீடியோவில் நான் இதை காண்பிக்கிறேன். இப்போதைக்கு ஜஸ்ட் வந்து கால் வெப்பாடி செட்டிங்ஸ் மட்டும் நீங்கள் சிஸ்டமில் டிஃபால்ட்டாக செய்து வச்சுக்கிறதுக்கான ஒரு டெமோ மட்டும் நான் இதில் காட்டியிருக்கேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.